ஹலோ, நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன். அதாவது அதே மாதிரி தான்ப்பா, ஒரு சில பேருக்கு கேளக்கியர் சித்தர் நன்னா காட்சி தரார், ஒரு சில பேருக்கு அவர் அந்த அளவுக்கு வரதில்லை. ஒரு வாட்டி வந்தார், ரெண்டு வாட்டி நம்ம ஆத்துக்கு பட்டாம்பூச்சியாக வந்தார், பட் ஒரு வாட்டி துளசியை சுற்றி வந்தார். அந்த திருப்தியெல்லாம் இருக்குது. ஆனால் நிறைய பேர் வந்துட்டு எனக்கு வரவே இல்லை மாமி அப்படின்னு சொல்லி தான் நிறையா பேர் சொல்கிறா. அண்ட் அதனால கொஞ்சம் இடையில இடையில மனசு கொஞ்சம் இதுவாகிடுறது. நானாக விட்டு விட்டு தான் பூஜை பண்ணுறேன். டெய்லி காலங்காத்தால என்னால் பண்ண முடியறதில்லை. இதை இப்போ பேத்தியெல்லாம் வந்திருக்கா, பொண்ணு வந்திருக்கா. ஸோ காத்தால நாலு மணிக்கு எழுந்து பண்ண முடியாது ஒன்று. ரெண்டாவது இப்போது டியூட்டிக்கு போயிட்டோம்னா அதுவும் முடியாது. ஸோ கொஞ்சம் பிஸியாக இருக்குது ஆற்றுலையும். அதனால தான் இப்போ எனக்கு ஃபோன் கால்ஸும் கொஞ்சம் எடுக்க முடியலம்மா. அதனால தயவு பண்ணி தப்பாக எண்ணிக்காதீங்க, கொஞ்சம் பிஸியாக இருக்குது ஆற்றுல, அதனால தான் முடியலை, வேறு ஒன்றும் இல்லை. திருப்பி நான் கொஞ்சம் ஃப்ரீயானோன்னா நானே உங்கள் எல்லாருமே கூப்பிடுறேன். அதாவது அவர் வந்துட்டு அசோகா அண்ட் அசோக் அவர் சொல்லியிருந்தார் ஒரு வீடியோவில், ஒரு ஆற்றுல வந்துட்டு பல்பு வந்துட்டு உடஞ்சுது அப்படின்னு சொன்னார். அது ரெண்டு நாள் மூணு நாள் முன்னாடின்னு நினைக்கிறேன். பல்பு உடஞ்சி போயிடுது வரும்பொழுது அவர் வந்த அறிகுறி அது அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் திருப்பி அவர் வந்து வேணுண்டாராம், திரும்பி நீ வந்த மாதிரி அந்த பல்பு உடச்சு காமேன்னு. திருப்பி இனி ஒரு பல்பு உடஞ்சுதான். அது எனக்கு புரியலை, அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. அது வாட்ஸ்அப்பில் வீடியோ வந்திருக்குன்னு சொன்னார் அவர். பஷே பல்பு உடஞ்சு அது தெரியல எனக்கு, அது எப்படின்னு. இந்த மாதிரி தெய்வம் வருமா, பல்பு உடச்சு இந்த மாதிரிலாம் வருமா அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. அண்ட் இன்னொன்று என்ன அப்படின்னாக்கா வந்துட்டு குழந்தை வந்துட்டு படுத்துன்னு இருக்கும், அது தானாக ஊன்னு பேசும் அப்படிம்பா. குழந்தை வந்துட்டு எல்லா தெய்வங்களுமே குழந்தைகிட்ட பேசும்பா. பிறந்த உடனேயே, பிறந்ததுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு வயசு வரைக்கும் தெய்வங்களாம் குழந்தைகளோட விளையாடும். என்னோட பேத்தியெல்லாம் அப்படி சிரிப்போம், கக்க கக்கான்னு சிரிப்போம் ஒரு சில நாளைக்கு. அடுத்த செகண்ட் அழும், ஏன்னா அது மறைஞ்சு போயிடுமா. மகாவிஷ்ணு பூ பூ புஷ்பத்தை காமிப்பாரும்பார் குழந்தைகிட்ட. காளி வந்து விளையாடுவாளாம் குழந்தைகிட்ட. ஸோ அது வந்துட்டு ரொம்ப காலத்தில் உண்மையாக அது புற ரொம்ப வருஷமாக எல்லாருமே சொல்லின்னு இருக்கா பெரியவாள்லாம், அது வேற விஷயம். அண்ட் அஃப்கோர்ஸ் இவர் வருவார் தெய்வங்கள்ட்ட, குழந்தைகள்கிட்ட இவருக்கு ரொம்ப பாசம் இருக்க இவர் வருவார் அப்படிங்கிறதெல்லாம் உண்மை. பட் அந்த அவர் தான் வந்திருக்காங்கிறது நமக்கு எப்படி தெரியும்? அது தெரியாது இல்லையா? எப்போவுமே குழந்தைகள்ட்ட தெய்வம் பேசும் விளையாடுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். பட் சித்தர் தான் வந்து பேசுகிறார் அப்படிங்கிறது தெரியாது. இன்னொன்று அவர் சொன்னார் அப்படின்னாக்கா, அசோகாண்ட அசோக் என்ன சொன்னார் அப்படின்னாக்கா, அதாவது இது வந்து இதெல்லாம் முன்ன நம்ம அப்பா நம்ம அப்பாவோட அப்பா காலத்துல எல்லாம் நடந்திருக்குன்னு சொல்கிறாங்க, அதுக்கெல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி ஆதாரம் இருக்கா அப்படின்னு கேட்டார் அவர். ஆதாரம் எப்படி கொடுக்க முடியும்ப்பா? அந்த காலத்தில் ஏது மொபைல் ஃபோனு, அந்த காலத்தில் ஏது நெட்டு, அந்த காலத்தில் ஏது ஐஃபோனு, எப்படி வீடியோ ஆதாரம் கொடுக்க முடியும்? அவர் எப்படி இந்த கேள்வி கேட்டாருன்னு எனக்கு தெரியலை. இப்போ தான் இது எல்லாம் வந்திருக்கு. பிறந்த உடனே இப்போ குழந்தை பிறந்த உடனே வீடியோ எடுக்கிறா, அது என்னெல்லாமோ பண்ணுறா, அதெல்லாம் இப்போ தானப்பா வந்திருக்கு. அந்த காலத்தில் அதெல்லாம் கிடையாது. ஒன்று அந்த ஆதாரம் எப்படி எல்லாரோடையும் காமிக்க முடியுமா? எல்லாரும் சொல்லுவோம், ஆனால் இப்போ ஆதாரம் இருக்குது அப்படிங்கிறார். இப்போ தான் எல்லார்ட்டையுமே அது நடந்துட்டுருக்கே தவிர ஆஹ் இது வந்துட்டு ஆதாரம் இதோட அந்த காலத்தில் ஏன் காமிக்கலை அப்படிங்கிறது வந்துட்டு ரொம்ப அது கேட்டது நன்னா க- நல்ல கேள்வியே கிடையாது. அந்த காலத்தில் ஃபோன் கிடையாது, ஒன்றுமே கிடையாது. எப்படி அந்த அவளால் அந்த காலத்தில் எடுத்திருக்க முடியும்? எ- உண்மைகள் எத்தனையோ நடந்திருக்கு. நம்ம சொன்னதை நம்பியிருக்கோம். ஏன்னா அத்தனை நடந்திருக்கு. எங்கள் ஆத்துல எல்லாம் எங்கள் பாட்டிட்டுலாம் மகமாயி பேசுவான்னு சொல்லுவா. அதெல்லாம் வீடியோ எடுத்து காமிச்சுட்டு இருக்க முடியுமா? இல்லை, எங்கள் அம்மா சொல்கிறத நான் நம்பின்னு இருக்கேன், அவ்வளோதான். ஏன்னா அவள் பொய் சொல்ல மாட்டா அப்படிங்கிறது ஒரு உண்மை, அவ்வளோதான். அந்த மாதிரி வந்துட்டு அந்த இதெல்லாம் இல்லை அப்படி. அஃப்கோர்ஸ் சித்தர் நன்னா இருக்கார்ப்பா தெய்வமே, நான் சொல் இதுவே சொல்லலை. எனக்கும் உடனே நடந்தது இல்லையா, வாசப்பெருக்கி கோலம் போட அவளை வரலேன்னு நினச்சேன், அடுத்த செகண்ட் நடந்தது. மனசில் ஆனால் உண்மையாகவே ஒரு பலம் இருக்குது, ஒரு தைரியம் இருக்குது, அது எல்லாமே இருக்குது, நான் இல்லைன்னே சொல்லலை. ஆனால் இது ஒரு சில வி- வார்த்தைகள் வந்துட்டு இதை உணர்வு பூர்வமாக ஒத்துக்க முடியலை. அதனால எல்லாரும் நன்னா வேண்டிக்கோங்கோ, நன்னா இருங்கோ ஆயிரம் காலம். ஓம். நான் வந்துட்டு அவரை குத்தம்னு சொல்லலை, தப்புன்னு சொல்லலை. அவர் வந்துட்டு ஒரு சில வார்த்தைகள் வந்துட்டு ஒ- ஏற்றுக்கொள்ளப்பட முடியாமல் இருக்குது, அதனால தான் சொல்கிறேன், வேறு ஒன்றுமே கிடையாது. அண்ட் அவர் வந்துட்டு ரொம்ப நன்னா கோவில் நடத்த போகிறேன்னு சொன்னார். எல்லாம் நன்னா நடத்தட்டும் அந்த முன்னிட்டு நான் விளக்கு பூஜைக்கு வரேன்னு வேண்டின்னு இருக்கேன். ஓம் மகாகாளியே சரணம். ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தரே நமோ நமக. எல்லாரும் நன்னா இருங்கோப்பா.